بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, சிஃபத்து ஸலாத்தி நபியுடைய இந்த பாடத்தில் சஜிதா சுஜூத் குறித்து சட்டங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். ருக்குவிலிருந்து எழுந்து நேராக நின்ற பிறகு, நிதானமாக நின்ற பிறகு சஜிதா செய்வதற்காக தக்பீர் சொல்ல வேண்டும். இதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. அல்லாஹு அக்பர் என்கிற தக்பீரை சொல்லிதான் சஜிதாவுக்கு போக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அவசரமாக வேகமாக தொழுத அந்த சஹாபிக்கு தொழுகை முறையை சொல்லிக் கொடுத்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் சொன்னார்கள். ருக்குவிலிருந்து எழுந்து நேராக நின்ற பிறகு அல்லாஹு அக்பர் என்று சொல்லட்டும், பிறகு சஜிதா செய்யட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அல்லாஹு அக்பர் தக்பீர் சொல்வது வாஜிப், கட்டாய கடமை. அல்லாஹு அக்பர் தக்பீர் சொல்லி சஜிதாவுக்கு செல்வது. சஜிதாவுக்கு போகும் பொழுது முதலாவதாக ஒரு முசல்லி தொழுபவர் கைகளை தரையில் வைக்க வேண்டும். பிறகு தன்னுடைய முழங்கால்களை, முட்டிகளை தரையில் ஊன்ற வேண்டும். கைகள், பிறகு முழங்கால்கள். இதற்கான ஆதாரத்தை அபூதாவூதிலே எட்நூத்தி நாற்பதாவது ஹதீஸாக நம்மால் பார்க்க முடியும். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் சஜ்தாவுக்காக போகும் பொழுது, தரையை நோக்கி போகும் பொழுது ஒட்டகம் உட்கார்வது போல் அவர் சஜ்தாவுக்கு போக வேண்டாம். எனவே தன்னுடைய முழங்கால்களுக்கு முன்னால், முட்டியை தரையில் வைப்பதற்கு முன்னால் தன் இரு கைகளை தரையில் வைக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த ஹதீஸில் பார்க்க முடியும்.
ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார், இந்த ஹதீஸுக்கு நேர்மாற்றமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தாவுக்கு போகும் பொழுது முதலாவதாக கால் முட்டியை வைப்பார்கள், பிறகுதான் கைகளை வைப்பார் என்று வரக்கூடிய அத்தனை ஹதீஸுகளும் பலவீனமானவை. அதில் ஒரு ஹதீஸ் கூட ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிடையாது என்று ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் அந்த செய்திகளை எல்லாம் குறிப்பிடுகிறார்கள். குறிப்பிட்டு சொல்கிறார்கள், இந்த செய்திகளை எல்லாம் எதற்காக குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால் யாரும் இந்த ஹதீஸுகளை கண்டு ஏமாந்து விட வேண்டாம். யாராவது சொல்வார்கள் ஹதீஸில் வந்திருக்கிறது, முதலாவதாக கால் முட்டியை தான் வைக்க வேண்டும், பிறகுதான் கை வைக்க வேண்டும், பாருங்கள் ஏதோ ஹதீஸ் என்று ஹதீஸை எடுத்து காட்ட வாய்ப்புண்டு, அல்லது ஹதீஸை இந்த ஹதீஸுகளை படிக்க வாய்ப்புண்டு. எங்கு அந்த ஹதீஸை பார்த்தாலும் தெரிந்து கொள்ளுங்கள், அது பலவீனமான ஹதீஸ். அதில் எந்த ஒரு ஹதீஸும் ஆதாரபூர்வமான ஹதீஸ் அல்ல. ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்ன? அபுதாவுதில் வரக்கூடிய அந்த செய்தி தான். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களில் ஒருவர் சஜிதாவுக்கு போகும் பொழுது ஒட்டகம் உட்காருவது போல் உட்கார வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனை தொடர்ந்து அப்படியே, எனவே சஜிதாவுக்கு போகும் பொழுது இரு கைகளை முதலாவதாக வைக்கட்டும், கால் முட்டி வைப்பதற்கு முன்பாக என்று வந்திருக்கிறது தெளிவாக. இது ஒரு சந்தேகம் சிலருக்கு என்ன வரும் என்று சொன்னால், ஒட்டகம் உட்காரும் பொழுது முன்னால் இரண்டு கால் பின்னால் இரண்டு கால் என்று சொன்னால் முன்னால் உள்ள அந்த கால்களை தான் அது தரையில் ஊன்றும், பிறகுதான் பின்னால் உள்ள கால்கள். ஒட்டகம் உட்காருவதை நீங்கள் வீடியோவில் கூட என்ன செய்யலாம், camel sitting camel camel sitting என்று ஏதாவது போட்டு பார்த்தால் வரும். ஒட்டகம் உட்காருவதை நீங்கள் கவனித்தால் முன்னால் உள்ள இரண்டு கால்களை தான் அதை ஊன்றும், பிறகுதான் பின்னால் உள்ள கால்கள். சரியா? அப்படி இருக்கும் பொழுது கைதானே வைக்கக்கூடாது என்றுதான் நமக்கு புரியும். ஆனால் அரபுகள் முன்னால் உள்ள இரண்டு கால்களை கைகள் என்றும் பின்னால் உள்ள இரண்டு கால்களை கால்கள் என்றும் சொல்வார்கள். ஒட்டகம் பொறுத்தவரையிலே பல அறிஞர்கள் மற்றும் இந்த டிக்ஷனரி எழுதக்கூடிய அறிஞர்கள் அவர்களெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்கள், ஒட்டகத்தின் முழங்கால் என்பது, முட்டி என்பது முன்னால் உள்ள நம்முடைய பேச்சு வழக்குப்படி முன்னால் உள்ள கால்களில் தான் இருக்கிறது. அவர்கள் கைகள் என்று சொல்வார்கள் உதாரணத்திற்கு. எனவே ஒட்டகத்துடைய அந்த முட்டி என்பது, கால் முட்டி என்பது முன்னால் தான் இருக்கிறது என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் ரசூல் சொன்ன அந்த வார்த்தையும் அதற்கான விளக்கம் ரசூலை கொடுத்தார்களே, கையை வைக்கட்டும் காலை வைக்க வேண்டாம், அந்த இரண்டுக்கும் மத்தியில முரண்பாடு கிடையாது என்று இமாம் தஹாவி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த விளக்கத்தை குறிப்பிடுகிறார். எனவே ஹதீசுடைய ஆரம்பத்தில் ரசூல் சொல்கிறார், ஒட்டகம் உட்காருவது போல் உட்கார வேண்டாம்.
அதாவது இரு கைகளை வைக்கட்டும் முட்டிகளுக்கு முன்பாக, முட்டிகளை வைக்க வேண்டாம். ஹதீசுடைய முன்பகுதி பார்த்தால் பின்பகுதியோடு முரண்படுவது போல் தெரிகிறது என்று யாரும் நினைக்க வேண்டாம். மாறாக ஒட்டகத்தின் முட்டி முன்னால் இருக்கக்கூடிய இரண்டு கால்கள் தான் இருக்கிறது என்று இமாம் தஹாவி ரஹிமுல்லா அவர்கள் விளக்கம் தந்திருக்கிறார்கள். அடுத்ததாக அன்பானவர்களே, இவ்வாறு கையை வைத்து அடுத்தபடியாக இரண்டு முட்டிகளை தரையில் ஊன்றி சஜ்தாவுக்கு செல்கிறோம். சஜ்தா எப்படி செய்ய வேண்டும் முறையாக என்று சொன்னால், சரி, சஜ்தாவுடைய சிறப்பு என்ன என்று பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ரப் மா யகூனுல் அப்து இலா ரப்பிஹி வஹுவ சாஜித் ஃபஅக்ஸிரு ஃபீஹி துஆ. ஒரு அடியார் சஜ்தாவுடைய நிலையில்தான் அல்லாஹ்வை அதிகமாக நெருங்கி இருக்கிறார். அல்லாஹ்வை மிக அதிகமாக நாம் நெருங்கி செல்லக்கூடிய அந்த நிலைதான் சஜ்தா என்கிற நிலை. எனவே அல்லாஹ்வை மிக நெருங்கி போகக்கூடிய அந்த சமயத்திலே அந்த விஷயத்தை நாம் உணர வேண்டும். அந்த விஷயத்தை சஜ்தா என்கிற அந்த பகுதியை மிக முறையாக சரியாக செய்ய வேண்டும். ஏனெனில் சஜ்தாவில் நாம் அல்லாஹ்வை மிக அதிகமாக நெருங்கி செல்கிறோம். சஜ்தா இப்படி முறையாக செய்வது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஏழு எலும்புகள் மீது சஜ்தா செய்யும்படி நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். ஏழு எலும்புகள் மீது சஜ்தா செய்யும்படி நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். உமிர்து அன் அஸ்ஜுத அலா சபஅதி அஅதுமின். ஏழு எலும்புகள் என்று சொன்னால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூக்கு மீது விரல் வைத்து நெத்தி என்று சொன்னார்கள், நெற்றி. எனவே மூக்கு நெத்தி எல்லாமே சேர்த்து ஒரு எலும்பு கணக்கு. அடுத்தபடியாக இரண்டு உள்ளங்கைகள், மூன்று. அடுத்து இரண்டு முழங்கால்கள், இரண்டு முட்டி, ஐந்து. அடுத்து இரண்டு பாதங்கள், ஏழு. இப்படி ஏழு எலும்புகள் மீது சஜிதா செய்யும்படி நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இரு கைகளையும் முறையாக ஊன்றி சஜிதா செய்ய வேண்டும். கால் முட்டியும் பட வேண்டும், பாதங்களும் பட வேண்டும். பாதங்களை யாரும் தூக்கக்கூடாது பின்னால். அதே போல கைகளும் பட வேண்டும், கையை யாரும் உயர்த்தக்கூடாது. ச கை படாமலே சஜதா இடையில் கையை ஏதாவது தூக்கினால் அரிப்பு ஏற்பட்டால் அது வேறு விஷயம். காலில் அரிப்பு ஏற்பட்டு காலை சற்று தூக்கினால் அது தப்பில்லை. ஆனால் முழு சஜிதாவில் ஒரு கை படவே இல்லை, முழு சஜிதாவில் ஒரு கால் தரையில் படவே இல்லை என்று சொன்னால் அது சஜிதா ஆகாது. அதே போல்தான் மூக்கு நெற்றி அழுத்தி ரசூல் அவர்கள் சஜிதா செய்வார்கள் என்று ஹதீசுகளிலே பார்க்கிறோம். மூக்கையும் நெற்றியையும். சில பேர் மூக்கு படாமல் என்ன செய்வார்கள், உயர்த்தி சஜிதா செய்வார்கள், நெற்றி மட்டுமே படும் விதமாக. இதுவும் தப்பு. எனவே இந்த ஏழு எலும்புகளும் தரையில் பட வேண்டும்.
அதே போல கைகளுடைய விரல்கள் பொறுத்தவரையிலே ஹிப்லாவை முன்னோக்கி இருக்க வேண்டும். பைஹக்கியுடைய அறிவிப்பில் வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கை விரல்களை திறந்து வைக்க வைக்க மாட்டார்கள், மாறாக யதார்த்தமாக ஒட்டியவாறு விரல்கள் சேர்த்து ஹிப்லாவை முன்னோக்கியவாறு அந்த விரல்களை வைப்பார்கள். அடுத்ததாக இரு கைகளை எங்கு வைப்பது என்று சொன்னால், ஒன்று காதுகளுக்கு நேராக வைக்கலாம், அதே போல தோல் பூஜ்யத்துக்கு நேராகவும் வைக்கலாம். எப்படி தக்பீர் சொல்லும் பொழுது கை உயர்த்துவது குறித்து நாம் படித்திருக்கிறோமோ, தோல் பூஜ்யத்துக்கு நேராகவோ அல்லது காதுகளுக்கு நேராகவோ உயர்த்தலாம் என்று, அதே இரண்டு விஷயங்கள் சஜிதா செய்யும் நேரத்திலும் உண்டு. இதற்கான ஆதாரம் ஏற்கனவே நாம் சொன்ன அபு ஹுமைத் ஸாயிதி ரலியல்லாஹு அன்ஹு உடைய அறிவிப்பில் இருக்கிறது. அதேபோல் பைஹக்கியில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தோல் பூஜ்யத்துக்கு நேராக அல்லது இரு காதுகளுக்கு நேராக கைகளை வைக்கலாம் சஜிதா செய்யும் நேரத்தில். சரி, சஜிதா செய்யும் பொழுது நம்முடைய முழங்கைகளை என்ன செய்யக்கூடாது? தரையில் படவிடக்கூடாது, தரையில் வைக்கக்கூடாது, உயர்த்தி வைக்க வேண்டும் முழங்கைகளை. உள்ளங்கை மட்டும்தான் தரையில் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் நாய் உட்காருவது போல் சஜிதா செய்ய வேண்டாம், சஜிதாவில் தன்னுடைய முழங்கைகளை தரையில் வைக்க வேண்டாம். நாய் எப்படி உட்கார்ந்திருக்கும்? உள்ளங்கை முழங்கை வரை அப்படியே தரையில் படும் விதமாக, நாய் மாத்திரம் இல்லை இன்னும் பல மிருகங்கள் அப்படி உட்காரக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சஜிதா செய்யக்கூடாது. அதாவது முழங்கைகள் தரையில் படக்கூடாது, மாறாக உயர்த்தி வைக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார். அதேபோல் சில செய்திகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு இரு கைகளை விரித்து சஜிதா செய்யும் பொழுது இரு கைகளை எப்படி விரித்து வைப்பார்கள் என்று சொன்னால், ஒரு கால்நடை, ஒரு ஆட்டுக்குட்டி உதாரணத்திற்கு ரசூலுடைய கைகளுக்கு மத்தியிலிருந்து புகுந்து போக வேண்டும் என்று விரும்பினாலும் போய்விடும், அவ்வளவு இடம் இருக்கும் என்று முஸ்லிம் ஷரீஃபுடைய இரண்டாம் பகுதியின் ஐம்பத்தி மூன்றாவது ஹதீஸிலே பார்க்கிறோம். அதே போல்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு விரித்து வைக்கும் பொழுது ரசூலுடைய அக்குள் பகுதி தெரியும் என்று புகாரி ஷரீஃபுடைய முன்னூத்தி தொண்ணூறாவது ஹதீஸிலே அப்துல்லா பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்படி கைகளை விரித்து வைப்பார்கள். ஆனால் இமாமத் செய்யும் பொழுது அது சாத்தியம், தனியாக தொழும் பொழுது அந்த தொழுகைகளில் அது சாத்தியம். ஜமாத்தோடு சஃபில் நிற்கும் பொழுது அவ்வாறு விரித்து வைக்க இயலாது. அந்த நேரத்தில் விரித்து வைக்காமல் சாதாரணமாக வைத்து, ஆனால் முழங்கைகள் தரையில் படக்கூடாது, உயர்த்தி வைக்க வேண்டும். அதே நேரத்தில் அதை கைகளை கொண்டு போய் தொடையில் படும் விதமாக அப்படியே சுருங்கி போய் சஜதா செய்யக்கூடாது. அந்த விஷ விஷயத்தில் கவனமாக இருந்து ஜமாத் தொழுகை நேரத்தில் அதற்கு ஏற்ப நாம் நடந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக கால்களை எப்படி வைக்க வேண்டும் என்று சொன்னால், இரு கால்களையும் சேர்த்து பின்னால் இரண்டு கால்களையும் நிப்பாட்டியிருப்போம், அந்த இரண்டு கால்களையும் ஒட்டியவாறு சேர்த்து வைக்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த விஷயத்தை அறிவித்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜதா செய்யும் பொழுது பின்னால் இரண்டு கால்களும் சேர்ந்து இருக்கும் என்று. கால்களுடைய விரல்களையும் ஹிப்லாவை முன்னோக்கியவாறு அழுத்தி வைக்க வேண்டும். எவ்வளவு முடியுமோ எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விரல்களை ஹிப்லாவை முன்னோக்கியவாறு கால்களை அழுத்தி நிப்பாட்ட வேண்டும். இது தொடர்பான ஹதீஸும் ஏற்கனவே அந்த அபு ஹுமைத சாஇதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த செய்திதான் இதற்கான ஆதாரமும். அதேபோல் தான் முதுகை எப்படி வைக்க வேண்டும் சஜதாவிலே என்று சொன்னால், நேராக. சில பேர் முதுகை அப்படியே தூக்கி கொள்வார்கள், அப்படி தூக்கக்கூடாது, மாறாக நேராக வைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிதான் சஜிதா செய்வார்கள். ருக்குவிலும் சரி சஜிதாவிலும் சரி முதுகை நேராக வைக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே வலியுறுத்துகிறார். அதேபோல்தான் அன்பானவர்களே, சஜிதா செய்யும் பொழுது நிதானமாக, எப்படி அந்த அவசரமாக தொழுத அந்த சஹாபிக்கு தொழுகையின் ஒவ்வொரு பகுதியிலும் நிதானமாக நிதானத்தை கடைபிடித்து தொழும்படி ரசூல் அவர்கள் கட்டளையிட்டார்களோ, அதே போல்தான் சஜிதாவிலும் நிதானம் தேவை. எனவேதான் சஜிதாவை நீட்டி செய்ய வேண்டும். ஏற்கனவே ஒரு ஹதீஸை நாம் சொல்லியிருக்கிறோம். பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய சஹீஹ் புகாரில் வந்த செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கு செய்வது, ருக்குவிலிருந்து எழுந்து நிற்பது, சஜிதா செய்வது, இரண்டு சஜிதாவுக்கு நடுவில் உட்காருவது, இந்த நான்கு விஷயங்களையும் ஏறக்குறைய ஒரே அளவுக்கு சரிசமமாக, ஓரளவுக்கு சரிசமமாக தான் செய்வார்கள் என்று அந்த சஹாபி அறிவிக்கிறார்கள். அந்த அடிப்படையில் சஜிதாவையும் ருக்குவையும், ருக்குவிலிருந்து எழுந்து நிற்பது, இரண்டு சஜிதாக்கு மத்தியில் உட்காருவது, இந்த அனைத்தையும் ஓரளவுக்கு சமமாக சேமாக செய்ய வேண்டும், நிதானமாக செய்ய வேண்டும், அவசரப்படக்கூடாது. ஏற்கனவே சொன்னது போல் ருக்குவிலும் சஜிதாவிலும் குர்ஆன் ஓதக்கூடாது. ருக்குவிலும் சஜிதாவிலும் குர்ஆன் ஓதக்கூடாது. குர்ஆன் ஓதுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. சரி, சஜிதாவில் என்ன துவா செய்வது? பெரும்பாலும் நாம் செய்யக்கூடிய துவா சுப்ஹான ரப்பியல் அஅலா மூன்று தடவை, அல்லது விரும்பினால் அதை விட அதிகமாக கூட ஐந்து, ஏழு, ஒன்பது என்று ஒற்றைப்படையில் அதை ஓதுவது சிறந்தது. அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹான ரப்பியல் அஅலா. அதே போல் ஒரு அறிவிப்பிலே ருக்குவில் நாம் ஏற்கனவே படித்தது போல் சுப்ஹான ரப்பியல் அஅலா வபிஹம்திஹி என்கிற வார்த்தையும் வந்திருக்கிறது. வபிஹம்திஹி என்கிற கூடுதல் வார்த்தைகள். அதே போல்தான் சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் ருக்குவிலும் ஓதலாம், சஜிதாவிலும் ஓதலாம். அதே போல்தான் ருக்கு சஜிதாவில் ஓதக்கூடிய இன்னொரு துவா சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி.
இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத் அந்த சூராவுடைய தஃப்சீராக ஓதுவார்கள் என்று படித்தோமே அந்த துவா. அதே போல்தான் சஜிதாவில் ஓதக்கூடிய இன்னொரு துவா, அல்லாஹும்ம லக சஜத்து வபிக ஆமன்து வலக அஸ்லம்து வ அன்த ரப்பி சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வஸவ்வரஹு ஃபஅஹ்ஸன சுவரஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஸனுல் காலிகீன். அதே போல் இன்னொரு துவா, அல்லாஹும்ம اغفر லி தம்பி குல்லஹ் திக்கஹு வஜில்லஹ் وأوله وآخره وعلانيته وسره. இன்னொரு துவா, சஜத லக சவாதி وخيالي وآمن بك فؤادي أبوء بنعمتك علي هذه يداي وما جنيت على نفسي. அதேபோல் இன்னொரு துவா, சுப்ஹான தில் ஜபரூதி வல் மலகூதி வல் கிப்ரியாஇ வல் அஸ்ம. அதேபோல் சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக லா இலாஹ இல்லா அன்த். அதேபோல் இன்னொரு துவா, அல்லாஹும்ம اغفر லி மா அஸ்ரர்து வமா அஅலன்து. அதேபோல் இன்னொரு பிரார்த்தனை, அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா வஃபி லிசானி நூரா வஜஅல் ஃபீ சம்இ நூரா வஜஅல் ஃபீ பஸரி நூரா வஜஅல் மின் தஹ்தி நூரா வஜஅல் மின் ஃபௌகி நூரா வஅன் யமீனி நூரா வஅன் யசாரி நூரா வஜஅல் அமாமி நூரா வஜஅல் கல்ஃபி நூரா வஜஅல் ஃபீ நஃப்ஸி நூரா வஅஅஸிம் லீ நூரா. அதேபோல் இன்னொரு பிரார்த்தனை, அல்லாஹும்ம இன்னி அஊது பிரிதாக மின் சஹதிக் வஅஊது பிமுஆஃபாதிக மின் உகூபதிக் وأعوذ بك منك لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. இப்படி பல பிரார்த்தனைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தாவிலே ஓதியிருக்கிறார்கள். அதில் ஒரு நான்கு ஐந்து பிரார்த்தனைகளை குறைந்தது நாம் மனனம் செய்து மாற்றி மாற்றி அதை ஓத கடைபிடிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்பிலே சஜ்தா தொடர்பான இன்னும் சில விஷயங்கள் உண்டு, அதை நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நபி வழி தொழுகை முறையை முறையாக கற்றுக்கொண்டு அதற்கு ஏற்ப தொழுகை அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹ்ரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.